ஹலோ கைஸ், இந்திய விண்வெளி வீராங்கனை Sunitha williams கிட்டத்தட்ட 9 மாசமா விண்வெளியில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல. எதுக்காக அங்க போய் சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, 2024 2024ல ஜூன் 5ஆம் தேதி இவங்க ஒரு ரிசர்ச் பண்றதுக்காக அமெரிக்கால நாசா நிறுவனம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு பிரைவேட் கம்பெனி கூட டைஅப் பண்ணி, அதாவது போயிங் ஸ்டார்லைனர் அப்படின்ற ஒரு ராக்கெட்ல இங்க இருந்து பூமியை விட்டு விண்வெளியை சுத்திக்கிட்டு இருக்கிற அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல போய் ரிசர்ச் பண்றதுக்காக கிளம்பி போறாங்க. அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்றது என்னன்னா, இது பூமியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கும். அது பூமியை சுத்திக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம ஊருக்கு போனோம்னா பஸ் ஸ்டாண்டு மாதிரி, அது விண்வெளியில ஒரு பஸ் ஸ்டாண்டுன்னு வச்சுக்கோங்க. உலகத்துல இருந்து இருக்கிற எல்லா ராக்கெட்டுமே அங்க போய் ஜாயின் பண்ணும். ஜாயின் பண்ணிட்டு எல்லா நாட்டுக்காரவங்களுமே அங்க வந்து ஒரு சில ரிசர்ச் பண்ணுவாங்க. அதாவது வானிலை சம்பந்தமான ரிசர்ச், விண்வெளி சம்பந்தமான ரிசர்ச், இந்த மாதிரி நிறைய ரிசர்ச்களை பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி இவங்க ரிசர்ச் பண்ண போகும்போது அங்கேயே மாட்டிக்கிட்டாங்க Sunitha williams, அவர் கூட ஒரு அமெரிக்க விண்வெளி வீரரான புட்ச் வில்மோர் அப்படின்றது. இந்த ரெண்டு பேரும் அங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இவங்க போன அந்த ராக்கெட் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. திரும்ப இவங்களை நான் கூட்டு வர்றேன் அப்படின்னு எலன் மஸ்க் வந்து ஒரு அறிவிக்கையை விடுறாரு. என்னோட ஸ்பேஸ் எக்ஸ்ல நான் 2 நாள்ல அவங்கள நான் பூமிக்கு நான் கூட்டு வருவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா ஒரு சில அரசியல் சூழ்ச்சிகள்னாலையும் பிரைவேட் கம்பெனியோட பவர்னாலையும் அவங்கள வந்து கூட்டு வர முடியல. ஏன்னா ஸ்பேஸ் எக்ஸ் வந்து அவங்கள கூட்டிட்டு வந்துருச்சுன்னா முன்னாடி போன போயிங் ஸ்டார்லைனோட நேம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிரும். ஆனா அவங்க குவாலிட்டியான ஜெட்டு, ராக்கெட் இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனி தான். இருந்தாலும் எங்களோட நேம் வந்து டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு அப்போ அமெரிக்க அதிபராக இருந்தவர் வேற ஒரு நபர், அவர் வந்து ஒத்துக்கறல. சோ இப்ப ரீசெண்டா அமெரிக்க எலெக்ஷன் முடிஞ்சு இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்துட்டாரு. இவர் வந்து ஏகப்பட்ட பிரஷரை கொடுத்து நான் இவங்கள பூமிக்கு கொண்டு வருவேன் என்னோட ஆட்சியில அப்படின்னு அந்த ஒரு விஷயத்த கையில எடுத்து இப்போ ஸ்பேஸ் எக்ஸ் வந்து மார்ச் 14 நேத்து காலையில கிட்டத்தட்ட ஒரு 5 மணி அளவுல இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை நோக்கி அவரோட ராக்கெட் வந்து கிளம்பிருச்சு, ஸ்பேஸ் எக்ஸோட என்டூரன்ஸ். சோ இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மார்ச் 14ஆம் தேதி கிளம்பியிருக்கு. மார்ச் 15 இன்னைக்கு நைட்டு ஒரு 11:30 மணி அளவுல இது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை போய் ரீச் ஆயிடும். சோ மார்ச் 19ஆம் தேதி இவங்க பூமிக்கு திரும்ப வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிக்கையை வந்து விட்டுருக்காங்க. ஸ்பேஸ் எக்ஸ் என்டூரன்ஸ்லயுமே இன்னும் 4 பேர் பயணம் பண்ணி போயிருக்காங்க. அமெரிக்க வீரரா ஒரு 2 பேரு, ஜப்பான்ல இருந்து ஒருத்தவர், அதுக்கப்புறம் ரஷ்ய வீரர். இவங்க 4 பேரும் தான் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் என்டூரன்ஸ்ல போய் அங்க இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ரீச், அதாவது டிராப் பண்ணிட்டு அவங்க வந்து அங்க பல ரிசர்ச்களை வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுல மார்ச் 19ஆம் தேதி Sunitha williams அவர்களும் புட்ச் வில்மோர் இவங்க 2 பேரும் திரும்ப ரிட்டர்ன் வர்றதா வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வானிலை நிலவரத்தை பொறுத்து மாறும், இந்த டயத்துலதான் வருவாங்க அப்படின்றதும் கொஞ்சம் வந்து சந்தேகிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா அங்க உள்ள சூழ்நிலையில பொறுத்து இவங்க வர்றதுக்கு கூட 2-3 நாள் கூட ஆகலாம், ஏன் கூட 1 வீக் கூட ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. இத இவங்க கிட்டத்தட்ட 9 மாசமா அங்க மாட்டிட்டு இருக்காங்க. இதை அவங்க பண்ணணும்னு நினைச்சா அப்பவே பண்ணிருக்கலாம். ஆனா அப்ப அதாவது அதான் சுயநல காரணத்துக்காக என்னோட கம்பெனியோட நேம் கெட்டு போயிடும் அப்படின்றதுக்காக 2 உயிர் வந்து விண்வெளியிலேயே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, இப்ப Sunitha williams பூமிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க நார்மலா ஸ்டேபிளா வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா அவங்க திரும்ப பூமியை ரீச் பண்ணும்போது அவங்களால நடக்க முடியாது. அவங்க உடம்புல நிறைய ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் வரலாம். மினிமம் அவங்க ரெக்கவர் ஆகுறதுக்கு கிட்டத்தட்ட 45 டேஸ்ல இருந்து பல மாதங்கள் ஆகலாம். அதாவது நார்மலா திரும்ப வர்றதுக்கு. ஏன்னா அவங்க உடல் ரீதியா மனது ரீதியா வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. உடல் ரீதியா பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னா அவங்களோட உடலோட வெயிட் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம மனதளவுல அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அதாவது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமே வந்து ஒரு அறிவிப்பை வந்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம Sunitha williams அவங்களுக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு விண்வெளி பயணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்க ஏகப்பட்ட டைம் விண்வெளியில நிறைய சாதனைகளை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 7 டைம் வந்து 50 மணி நேரம் 40 நிமிஷங்கள் வந்து எங்கன்னா விண்வெளியில இருந்து நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க விண்வெளி வீராங்கனை, அது மட்டும் இல்லாம கப்பற்படையில ஒரு அதிகாரியா வேற இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பல கிரெடிட்ஸை வந்து அவங்க வச்சிருக்காங்க. சோ அதனாலதான் அவங்க இத்தனை மாசம் விண்வெளியில இருந்தாலுமே கூட, அது மட்டும் இல்லாம அவங்க விண்வெளியில இருக்கும்போது இன்னொரு ஒரு விஷயத்த வேற சொன்னாங்க. என்னை காப்பாத்த ஸ்பேஸ் எக்ஸ் கூட வர வேண்டாம், நாங்க வந்த இந்த போயிங் ஸ்டார்லைனர் விண்கலமே சீக்கிரமே சரி செஞ்சிருவாங்க, நாங்க அதுலயே ரிட்டர்ன் ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில தான் அவங்க வந்து கிட்டத்தட்ட மார்ச் மாசம் அங்க ஜூன் மாசம் அங்க மாட்டிக்கிட்டாங்க. ஜூலை மாசத்துல அவங்க அந்த மாதிரி ஒரு ஆன்சர் வந்து அங்க இருந்து அனுப்புனாங்க. இருந்தாலும் போயிங் ஸ்டார்லைனர்னால இங்க காப்பாற்ற முடியாதனால இப்ப ஸ்பேஸ் எக்ஸ் போயிட்டு அவங்க மட்டும் சக்சஸ்ஃபுல்லா அவங்கள திரும்ப பூமிக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா, எலன் மஸ்க் அவர் தான் ஸ்பேஸ் எக்ஸோட ஓனர், அவங்க எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும், ட்விட்டரோட ஓனர். கண்டிப்பா சொல்றேன், சரியான கெத்து. இதை விட கெத்து வந்து வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு விண்கலத்துல நாசாவே நம்பி அவங்கள அனுப்பியிருக்கு. அந்த விண்கலமே திரும்ப அவங்கள பூமிக்கு கொண்டு வராம எலன் மஸ்க் அவர் தனியா என்னோட ஸ்பேஸ் எக்ஸ் அனுப்பி நான் அவங்கள கூட்டு வருவேன் ஆல்ரெடி சவால் விட்டு இருந்தாரு. இதை மட்டும் கரெக்டா பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது அவங்க சொன்ன மாதிரியே மார்ச் 19ஆம் தேதி அவங்க பூமியை வந்து ரீச் ஆயிட்டாங்க. கூட 1 வீக் வானிலை சில மாற்றங்கள்னால 1 வீக் ஆன திரும்ப பூமிக்கு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், இது வந்து சரியான கெத்து எலன் மஸ்க் அவர்களுக்கு. அதுக்கப்புறம் ஸ்பேஸ் எக்ஸ் வந்து ஒரு புதிய ஒரு விஷயத்தையே பிரளயத்தையே உருவாக்கி விட்டுருந்த உலகத்துல, அதுல வந்து எந்த ஒரு மாற்றமுமே கிடையவே கிடையாது. ஓகே, இப்ப ஸ்பேஸ் எக்ஸ் கண்டிப்பா Sunitha williams அவங்கள கண்டிப்பா பூமிக்கு கொண்டு வந்துரும், சேஃபா கொண்டு வந்துருவாங்க அப்படின்றத எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம எலன் மஸ்க் அவர்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னைய பிடிச்சா, நம்ம சேனலை பிடிச்சா, நான் சொல்ற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.